வணக்கம் குழந்தைகளா, இது இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 17. இது இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 17, சிறிய உருவம் பெரிய உலகம். என்ன லெசன்? சிறிய உருவம் பெரிய உலகம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் 17, சிறிய உருவம் பெரிய உலகம். முதல்ல நான் பாடத்தை வாசிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ண அப்புறம் புத்தக பயிற்சிக்கு போகலாம். ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கிச் செல்கிறாய்? அடடே, பார்த்து கொண்டு இருக்கும்போதே உள்ளே சென்று விட்டாயே. நானும் உன்னை போல் சிறியதாக இருந்தால் உன்னுடனேயே வந்திருப்பேனே என்றாள் கண்மணி. கண்மணின்ற ஒரு குட்டி பொண்ணு என்ன பண்றா, ஒரு எறும்பு புத்துக்குள்ள எறும்பு ஒரு பெரிய ஒரு அரிசியை தூக்கிட்டு போறத பாக்குறா. எறும்பை விட நம்ம சாப்பிட்ற அரிசி அளவுல கொஞ்சம் பெருசாதான் இருக்கும். அந்த எறும்பை பார்த்து கண்மணி கேட்குறா, என்ன நீ இவ்வளோ குட்டியா இருந்துட்டு இவ்வளோ பெரிய அரிசியை தூக்கிட்டு போற, உன்னை விட பெரிய அரிசியை நீ தூக்கிட்டு போறியே, நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ பாட்டு தூக்கிட்டு உள்ள போயிட்ட, நானும் உன்னை மாதிரி சின்ன குட்டியா இருந்தா நானும் உள்ள வந்து நீ எப்படி அந்த அரிசியை எடுத்துட்டு போய் வைக்கிறேன்னு கவனிச்சிருப்பேன்னு கண்மணி சொல்றா. சட்டென்று அவளுடைய உடல் அதிர்ந்தது. உருவம் சிறியதாகிவிட்டது. சுற்றிலும் பார்த்தாள். எறும்பின் அளவுக்கு தானும் சிறியதாக இருப்பதைக் கண்டு வியப்படைந்தாள். இதை சொன்ன உடனேவே கண்மணியோட உடம்பு சட்டுன்னு அதிர்ந்துச்சு, அதாவது லைட்டா ஆடுச்சு. சுத்தி பார்த்தா அவளும் எறும்போட உயரத்துக்கும் அளவுக்கும் வந்துட்டா. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எறும்பு நுழைந்த புற்றுக்குள் இறங்க முயற்சி செய்தாள். தடுமாறினாள். பொத்தென புற்றுக்குள் விழுந்தாள். இந்த புற்றுக்குள் இத்தனை அறைகளா? எறும்புகளின் சேமிப்பை கண்டாள். எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள். அருகிலிருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். அவ என்ன பண்ணா, எறும்பு அளவுக்கு சின்னதா மாறின உடனே எறும்பு புத்துக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணா. ஆனா உள்ள போய் விழுந்துட்டா நம்ம கண்மணி. விழுந்த அப்புறம் பார்த்தாதான் அந்த எறும்பு புற்றுக்குள்ள நிறைய அறைகள் இருந்தது. எப்பவுமே எறும்பு புத்துக்குள்ள நிறைய அறைகள் இருக்கும். காலனின்னு சொல்லுவாங்க, அதான் ஆண்ட் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அறைகள், பிரிவுகள் தான் இருக்கு. இதை பார்த்த உடனே கண்மணிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த புற்றுக்குள்ள எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதே அதிர்ச்சியோட வெளியே வந்து பக்கத்துல இருக்க ஒரு மரத்தடியில உட்காந்துட்டு இருக்கா.
மரத்தின் மேலே ஒரு தேன்கூடு இருந்தது. தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றன, தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன, அதையும் பார்க்க வேண்டும் என்று நினைத்தாள். உடனே அவளுக்கு சிறகுகள் முளைத்தன. மரத்து கீழே உட்காந்துட்டு இருந்தால கண்மணி, அவ என்ன பண்ணா, திடீர்னு மரத்துக்கு மேல இருக்க தேன் கூடை பார்த்தா. தேன் கூட்டுல எப்படி தேன் வந்து சேர்த்து வைக்கிறாங்க, தேன் கீழே விழாம எப்படி தேனீக்கள் சேர்த்து வைக்குது, முதல்ல தேனீக்கள் எப்படி சேமிக்குது தேனை அப்படின்றத பார்க்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குன்னு கண்மணி நினைக்கும் போதே கண்மணியோட தோல்ல ரெண்டு ரெக்கை முளைச்சிருச்சு. அவ அழகா பறந்து தேன் கூடு கிட்ட போயிட்டா. ஊய் மகிழ்ச்சியில் கத்தினாள். பறந்து சென்று தேன் கூட்டிற்குள் புகுந்தாள். பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். இவ்வளவு சிறிய தேனி இத்தனை வேலைகளை செய்கிறதே, வியப்பு தாளவில்லை. தேன்கூட்டை விட்டு வரவே மனமில்லை. தயங்கியபடியே வெளியே வந்தாள். அவ என்ன பண்ணிட்டா கண்மணி, தேன்கூட்டுக்குள்ள பார்த்தப்போ அதுல நிறைய வகையான தேனீக்கள் இருந்தது. ராஜா தேனி, ராணி தேனி, அதுக்கப்புறம் தேனீக்கள்லே நிறைய வகைகள் இருக்கும். அந்த மாதிரி எல்லா தேனீகளும் அந்த கூட்டுக்குள்ள இருந்தது. அதுங்க எல்லாம் அதுக்குன்னு சில அறைகளை வச்சு அதுங்களை தேன் சேமிக்கிறத பார்த்தா, பூக்கள்லேருந்து எடுத்துட்டு வர தேனை எப்படி சேமிக்குதுங்கன்னு சொல்லி பார்த்தா அவளுக்கு அதிர்ச்சியா ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அப்படியே அங்கிருந்து வெளியே வந்தா. மரக்கிளையில் அமர்ந்தாள். கீழே அழகான நீரோடை, அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். தேன் கூட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த கண்மணி மரக்கிளையில உட்காந்து கீழே ஒரு பெரிய நீரோடையில மீன்கள் குதிச்சு விளையாடுறத பார்த்துட்டு இருக்கா. மீன்களைப் போல நீந்த வேண்டும் என்று ஆசை வந்தது. அடுத்து என்ன நடந்திருக்கும்? கதையை தொடர்ந்து கூறுக. மீன்களைப் போல நீந்த வேண்டும் என்று ஆசை வந்தது. அவ எப்படி ஃபர்ஸ்ட் எறும்பா மாறணும்னு கண்மணி ஆசைப்பட்டா, அதே மாதிரி அளவுல சிறியதா மாறினா. தேன் கூட்டை போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, ரெக்கை முளைச்சது, இறக்கை முளைச்சது, பறந்து போய் தேன் கூட்டை பார்த்தா. இப்ப அவ என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, மீனெல்லாம் ஓடையில இருக்க மீனெல்லாம் பார்த்துட்டு மீனாகணும்னு ஆசைப்படுறா. இப்ப அவளுக்கு என்ன முளைக்கும்? வால்கள் முளைக்கும். மீன் மாதிரி மீன் கன்னியா மாறி குளத்துக்குள்ள நுழைஞ்சு மீன்களோட வாழ்க்கைய பார்ப்பா. ஓகே குட்டீஸ், இந்த கதை ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? இது ஒரு கற்பனை கதையா இருந்தாலும் ஒரு ஒரு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன உயிர்களுக்கும் ஒரு பெரிய உலகம் இருக்கு, அவங்களுக்கும் செய்ய கடமைகள் இருக்கு. எறும்புகள் வந்து எப்பவுமே தன்னை விட பெரிய பொருளை கூட எளிமையா தூக்கிட்டு போயிடும். உணவுப் பொருட்களை கூட எளிமையா தூக்கிட்டு போயிடும். அதுகிட்ட இருந்து நம்ம விடாமுயற்சியை கத்துக்கலாம். தேனீங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கலாம்னா, தேனீங்களால சோர்வாவே இருக்க முடியாது. தேனீக்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாவே இருக்கும். அதால முயன்ற அளவுக்கு பூக்கள்ல இருந்து தேனை சேமிக்கும். இன்னைக்கு நம்ம இவ்வளோ சேமிச்சிட்டோம், இன்னைக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், நம்ம கொஞ்சம் டிவி பார்ப்போம், மொபைல் பார்ப்போம்னு மனுஷன் மாதிரி எந்த ஒரு இயற்கை சார்ந்த உயிரினமும் இருக்கிறது இல்லை. மனுஷன் மட்டும்தான் அதுக்கு மாறா இருப்பான். அவனே அவனுக்கு ரெஸ்ட்டுன்ற டைமை தவிர்த்து மற்ற நேரத்தில் ரெஸ்ட் எடுப்பான். தேவையில்லாத பொழுதுபோக்குகள்லாம் ஈடுபடுவான். மற்ற இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உயிரினங்கள் அனைத்துமே அவங்களோட கடமையை சூரியன் உதிச்சதுல இருந்து சூரியன் மறையிற வரைக்கும் கரெக்டாக செய்யும். தேனீக்களுக்கு அப்புறம் மீன்கள் கிட்டேருந்து என்ன பழகலான்னு பார்த்தீங்கன்னா, மீன்களும் அப்படிதான் நீந்திக்கிட்டே இருக்கும். மீன்கள் வந்து தன்னை சுற்றி இருக்க இடத்த வந்து சரி பண்ணிடும். இப்போ அந்த ஒரு குளத்துல பாசிகள் இருந்ததுன்னு வைங்களேன், அந்த குளம் வந்து பாசி குளமா இருக்கும். ஆனால் மீன்களை அந்த குளத்துல விட்டோம்னா அந்த பாசிகளை சாப்பிட்டு அந்த குளத்தை சுத்தம் பண்ணும். மீன்களும் ஒரு வகையான சூழ்நிலையை சுத்தம் பண்ற உயிரினங்கள் தான். பயிற்சி. படித்து பழகுக. உடல் அதிர்ந்தது. ஊடா இல் அதிர்ந்தது. ஆ தி இர் இன் த து அதிர்ந்தது. மரத்தடியில் ம ரா இ த டி இல் மரத்தடியில். தடுமாறினாள். தா டு மா ரி நா இல் தடுமாறினாள். சட்டென்று ச இட்டே இன்று சட்டென்று. கத்திக்கொண்டு க இத்தி இக்கோ இண்டு கத்திக்கொண்டு. வியந்தவாறு வி ய இந்த வாறு வியந்தவாறு. தேனீக்கள் தே நீ இ க இல் தேனீக்கள். எழுதி பழகுக. எறும்பு புற்று ஏ ரு இம்பு இப்பு இற்று எறும்பு புற்று. தேன்கூடு தே இன் கூடு தேன்கூடு. சிறகுகள் சி ர கு க இல் சிறகுகள். மரக்கிளை ம ர இ கி லை. உருவத்துல சிறியதா மாறிட்டா. என்ன மாறிட்டா? உருவத்துல சிறியதா மாறிட்டா. அவ எறும்பா மாறல. நீரோடையில் வாத்துக்கள் நீந்துவதை பார்த்தாள். தவறு, மீன்கள் நீந்துவதை தான் பார்த்தாள். நீரில் நீந்த வேண்டும் என்று கண்மணி நினைத்தாள். சரி. கண்மணி மரத்தடியில் அமர்ந்தாள். சரி. எறும்பு புற்று பெரியதாக வளர்ந்தது. பெரியதாக வளர்ந்தது. எறும்பு புற்று பெருசா வளரல, கண்மணி தான் சிறுசா மாறினா. கண்மணி எறும்பாக மாறிவிட்டாள். கண்மணி எறும்பாக மாறல, எறும்போட அளவுல தான் மாறினா. நீரோடையில் வாத்துக்கள் நீந்துவதை பார்த்தால் தவறு, நீரோடையில் மீன்கள் நீந்துவதை தான் பார்த்தா. நீரில் நீந்த வேண்டும் என்று கண்மணி நினைத்தாள். சரி. கண்மணி மரத்தடியில் அமர்ந்தால். சரி. ஓகே குட்டீஸ், இது சரியான வினா விடையெல்லாம் நான் வந்து வினா விடை பகுதியில் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். சிறிய உருவம் பெரிய உலகம் வினா விடைன்னு தனியாக நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். புத்தக பயிற்சி, சொல்வதை எழுதுகன்னு எல்லாமே அதில் நான் அந்த வினா விடை பகுதியில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். லெசனை ரீட் பண்ணணும், லெசனோட எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். புக் பேக் எக்ஸசைஸ் வினா விடை வேணும்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களுக்காக அடுத்த வீடியோவில் அதை நான் அப்லோட் பண்ணுறேன். பாய் குட்டீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.